புரட்சி தமிழர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அம்பாசமுத்திர அம்பானி ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை. நீங்க கெஸ் பண்ணது என்னமோ கரெக்ட் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் அம்பாசமுத்திர சட்டமன்ற தொகுதியை பத்தி தான். முதல்ல இந்த அம்பாசமுத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லட்டுங்களா? ஒரு சைடு ஃபுல்லாவே மேற்கு தொடர்ச்சி மலை, இன்னொரு சைடு தாமிரபரணி நதி இருக்கு. நடுவுலதான் அம்பாசமுத்திரம். ரொம்ப பிரமிப்பா இருக்குல்ல. இந்த இடத்துல நெல் ஆராய்ச்சி நிலையம், பாபநாசம், மணிமுத்தாறான மாஞ்சோல தேயிலை தோட்டம், புலிகள் காப்பகம், பத்தமடை பாய் இப்படின்னு நிறைய விஷயங்கள் அம்பாசமுத்திரத்துல எக்கச்சக்கமா இருக்கு. இந்த தொகுதியோட அதிமுக எம்எல்ஏ இசக்கி சுப்பையா முன்னாள் சட்டமன்றம் மற்றும் சிறைச்சாலைத்துறை அமைச்சரா இருந்தாரு. கடந்த பத்து வருஷமா மக்களோட நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. ஆனா இந்த விடியா திராவிட மாடல் ஆட்சி இந்த தொகுதி மக்களை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு திமுக அரசு ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை செஞ்சாங்க. அந்த கொடூரம் என்னன்னா, மாஞ்சோலை தோட்டத்தை குத்தகை காலம் முடியறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, ட்ரேடிங் கார்பரேஷன் லிமிடெட் கம்பெனி தான். மாஞ்சோலையில வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு சொந்தமா இடமோ வீடோ எதுவுமே இல்லைங்க. நாலு தலைமுறையா மாஞ்சோலைய தன்னோட சொந்த இடமா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த சொன்னதும் அங்க இருக்கவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான மறுவாழ்வு உதவிகளை செய்ய கோரி அரசு அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்தாங்க. அதுக்கு எந்த பதிலும் இல்ல, மனுவை புறக்கணிச்சாங்கன்னு தான் சொல்லணும். மாஞ்சோலை எஸ்டேட்ல கிட்டத்தட்ட ஏழுநூறு குடும்பங்கள் இருக்காங்க. இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வீடு கட்டுறதுக்கும், குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு அங்கன்வாடியில வேலை கொடுக்கறதுக்கும், குழந்தைகளுக்கு உயர்கல்வி வர இலவச கல்வி வழங்குறதுக்கும், மாற்றுப்பணி வழங்குற வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்குறதுக்கும் விடியா திமுக அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க மக்கள். இந்த கோரிக்கை எதையுமே இந்த விடியா ஆட்சி ஏத்துக்கவே இல்லை. மக்கள் கிட்ட வெறும் வெற்று நம்பிக்கை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சிக்கு இந்த தேர்தல்ல மக்கள் சரியான பதிலடி கொடுக்கணும். திராவிட மாடல் ஆட்சி வேணுமா இல்ல அதிமுக ஆட்சி வேணுமா? இந்த தொகுதியில உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு திமுக பதில் சொல்லியே ஆகணும். அடுத்தது ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில விவசாயம், பீடி சுத்துறது இதுதான் மக்களோட முக்கிய தொழிலாவே இருக்கு. அரிசி ஆலைகளும் செங்கல் சூளைகளும் இந்த தொகுதியில அதிகமா இருக்கு. இங்க சாகுபடி செய்யக்கூடிய வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் இதெல்லாம் காய்கறி வகைகளை பெரும் பகுதி கேரளாவுக்கு விற்பனை செய்யறாங்க. பத்தாததுக்கு இந்த தொகுதி ஒரு விஐபி தொகுதின்னு சொல்றாங்க. இந்த தொகுதியில கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா உடனே அமைச்சர் பதவி வந்துருமா. ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ பிஹெச்பி மனோஜ் பாண்டியன் இந்த தொகுதியை கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு வராரு. மக்களோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி மக்கள் மனசுல நல்ல இடம் பிடிச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மக்களோட பெரிய கோரிக்கையா இருக்குது நெல்லை தென்காசி சாலையை சீரமைக்கணும். இந்த பகுதியில பெரும்பாலான மக்கள் பீடி சுத்துற தொழில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தொழில் செய்யறனால அவங்க உடல்ல பல உபாதைகள் ஏற்படுது.
அதை சீரமைக்கக்கூடிய முக்கூடல் பீடி தொழிலாளர் நல மருத்துவமனை இந்த விடியா திமுக ஆட்சியில செயல் இல்லாம கிடந்துட்டு இருக்கு. ஆலங்குளத்துல இருக்கக்கூடிய தொட்டியாங்குளத்துக்கு தண்ணீர் கொண்டு வர ஆலங்குளம் கால்வாய முறைப்படி தூர்வாரினாங்கன்னா வருஷத்துக்கும் இந்த குளம் நிரம்பி விவசாயம் செழிக்கும். இது மக்களோட முப்பது வருஷ கோரிக்கையா இருக்கு. இந்த திமுக அரசு திரும்பவும் நமக்கு தேவையா அப்படின்றத மக்கள் தான் தீர்மானிக்கணும். தென்காசி சட்டமன்ற தொகுதி. நம்ம தென்றல் தவழும் தென்காசியில இப்ப குழு குழுன்னு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இந்த விடியா திமுக ஆட்சியில அது எப்படி இருக்கும்? இதுதான் மக்களோட பதிலாவே இருக்கும். தென்காசியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில கூடுதல் டாக்டர்கள், மருத்துவ பணியாளர்களை நியமிச்சு நவீன மருத்துவ உபகரணங்களை வழங்கியும் அரசு ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்காசியிலேருந்து நெல்லை வரைக்கும் நான்கு வழிச்சாலை திட்டம், குடிநீர் பிரச்சனை அதிகமாவே இருக்கு. தென்காசிய மாவட்டமா அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி தென்காசி சட்டமன்ற தொகுதியில இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம் பிரச்சனைகளை. திராவிட மாடல் ஆட்சியில குமரிமலையில தொடங்கி குற்றால மலை வரைக்குமே எங்கேயுமே மக்கள் நலமுட இல்லைங்கிறது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் உறுதியாகிட்டே இருக்கு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற கொள்கையோட சுற்றுப்பயணத்துல மக்களோட பிரச்சனைகளை கேட்டும் கலந்து உரையாடியும் எடப்பாடியார் மக்களோட பெரிய நம்பிக்கையை பெற்றுட்டு இருக்காரு. வெல்லுமா இரட்டை இலை? இந்த மாதிரி பல தொகுதிகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளை கேட்டுட்டு அதுக்கான தீர்வும் அவரோட அடுத்த ஆட்சியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா அடுத்த ஆட்சியில இரட்டை இலை மலரும் அப்படின்றதுக்கு மக்கள் கொடுக்கிற ஆதரவே சாட்சி.